அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசியை பற்றிய வீடியோ. Cimmam ராசிகளின் ராஜா, கிரகங்களுடைய ராஜா, சூரிய பகவானின் ஆட்சி வீடு. Cimmam காட்டுக்கு மட்டுமல்ல நாட்டுக்கும் ராஜா. சிம்ம ராசியில் பிறந்த நீங்களும் அப்படித்தான். பிறவியிலேயே தலைவர்களாக பிறக்கக்கூடிய ஒரு ராசி என்பது சிம்ம ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, பதவி இருக்கோ இல்லையோ, எது இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுடைய கெத்து மட்டும் குறையாது. இதுதான் சிம்மராசி. சிம்மராசிக்காரர்கள் காதல் அப்படின்ற பேச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் இல்லாத சிம்மராசி அன்பர்களை பார்க்கவே முடியாது. ஆக சிம்மராசி அன்பர்கள் அரசாங்கத்துறையில், அரசு பணிகளில், அரசு எந்திரத்தை ஆப்ரேட் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதவிகளில் வகிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இந்த உலகத்தினுடைய தலையெழுத்தை எழுதுகிறார்கள் என்றால் அது மிகையல்ல. ஏன்னா ஒரு நவகிரகத்தில் கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சூரியன் தான் நடுவில் இருப்பார். சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகமும் சுழன்று வருவாங்க. ஆனால் சூரியன் எந்த கிரகத்தையும் சுழல மாட்டார். அப்படிப்பட்டவர்கள் தான் நீங்களும். யாரையும் அண்டி பிழைக்க மாட்டீர்கள். உங்களை தான் எல்லாரும் அண்டணும், உங்களை தான் வேண்டணும். நீங்கள் எவ்வளவுதான் கீழே விழுந்தாலும் உங்கள் மீசையில் மண் ஒட்டாது என்பது உறுதி. அப்படிப்பட்ட சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்காலம் உங்கள் கையில். 26 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மராசி அன்பர்களே, எதிர்காலம் உங்கள் கையில் வருகிறது. இந்த வீடியோ ஒரு மிக மிக பிரத்யேகமான ஒரு வீடியோ. சிம்மராசியில் பிறந்த அத்துணை அன்பர்களும் இந்த வீடியோவை மறக்காம தயவு செய்து பார்க்கணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணணும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். ஆக இந்த வீடியோ உங்கள் வாழ்வை மாற்றும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் என்னுடன் வாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சராசரி இந்த ராசிக்குள்ள 3 நட்சத்திரங்கள் எல்லா ராசியும் மாதிரி வரும். மகம், பூரம், உத்தரம். இந்த மகம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம், பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சிம்ம ராசி சூரியனுடைய வீட்டில் கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்கள் வருகிறது. சராசரியாக சிம்ம ராசி மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடிய அன்பர்களுக்கு கேதுவுடைய திசை என்பது 7 ஆண்டுகள் நடக்கிறது. அதற்கு மறுபடி அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிர திசையானது 27 ஆண்டுகள் நடக்கிறது. சராசரியாக 27 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூரிய திசையானது 28 ஆண்டுகள், 27 ஆண்டுகள், 26 ஆண்டுகள் கழித்து வருது. இந்த சூரிய திசை கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 26, அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறந்த உடனே வந்துடும். மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 26வது வயசுல சூரிய திசை வரும்.
நம்பினால் நம்புங்கள், இது நிஜமான உண்மை. இந்த சூரிய திசையானது சிம்மராசி அன்பர்களுக்கு தன்னுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் குரு பார்வையில் மட்டும் இருந்துட்டாருன்னு சொன்னால் இந்த சூரிய திசை சாதாரண ஏழை குடும்பத்தில் குடிசேல பிறந்த சிம்மராசி அன்பரை ஒரு கோபுரத்தில் மாளிகையில் உட்கார வைத்து சிம்மாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கும் என்றால் அது மிக இல்லை. 27 ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்காலம் என்பது உங்கள் கையில் வந்து விழும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உதவிக்கு அடுத்தவரை பார்த்து இரக்கப்படுவதில் உங்களை அடிச்சுக்க எந்த ராசிக்காரராலையும் முடியாது. அதே மாதிரி நீங்கள் ஒருத்தர் மேலே கோபம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால், பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் வந்துருச்சுன்னு சொன்னால் அதையும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய உள்ளம் உள்ள சிம்மராசி அன்பர்கள். இந்த உயர்ந்த உள்ளம் அப்படின்னா கமல்ஹாசன் கூட ஒரு படம் நடிச்சிருப்பார். அந்த படத்துடைய ஹீரோ எல்லா சிம்மராசி அன்பர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுடைய 26ஆம் வயதில் மக நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 26 வயது, கொஞ்சம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வயசு கொஞ்சம் கம்மியாயிட்டே போகும். 2.5 ஆண்டுகள் கம்மி செய்து கொண்டே போகலாம். ஆக நீங்கள் வந்து ஒரு சராசரியாக 25 26 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய திசை ஓரளவுக்கு சூரியன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்காருன்னு சொன்னீங்கன்னா உங்களை அடித்து கொள்ள யாராலும் முடியாது. மிகப்பெரிய பதவிகளில் உட்கார வைக்கும் சார், பதவிகளில் உட்கார வச்சிருக்கும். அந்த பதவிகளின் மூலியமாக 10 பைசா யாரும் மதிக்காத ஒரு ஆளை கூட இந்த உலகமே பார்த்து குட் மார்னிங் சார், எப்படி இருக்கீங்க, அவங்க வந்த எழுந்து நிற்கக்கூடிய அளவுக்கு சடனாக லைஃப்பில் மிகப்பெரிய சேஞ்சஸ் இருக்கும். வீடு, காரு, பதவி, சமூகத்தில் அந்தஸ்து, அங்கீகாரம், இதெல்லாம் நோ டைம், ரொம்ப விரல் சொடுக்கக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் நடக்கும். இதை தவிர சிம்மராசி அன்பர்கள்ட்ட என்ன ப்ளஸ் பாயிண்ட்டு, என்ன மைனஸ் பாயிண்ட்டு, எங்கே சரியாக இருக்கணும், இந்த சூரிய திசை வந்தால் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் பாயிண்ட் வந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், எல்லோரும் வேணும் அப்படின்னு நினைக்கிற மனசு தான் சிம்மராசி. அன்புக்காக உலகத்தில் ஒருத்தர் அதிகமாக ஏங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது சிம்மராசி அன்பர்களாக தான் இருக்க முடியும். அதே மாதிரி அடுத்தவர்களை ஆள வேண்டும், டாமினேட் செய்ய வேண்டும் என்று நினைப்பதும் கூட விந்தையான இந்த சிம்மராசி தான். அதே மாதிரி அடுத்தவர்கள் மீது அன்பு வச்சுட்டாங்க, யாராவது சிம்மராசி அன்பர்கிட்ட போய் நீ தான்ப்பா உலகத்திலேயே டாப்பு, நீ இந்த உதவியை எனக்கு செய்யணும்னு சொன்னால் பிச்சை எடுத்து கொண்டாது கூட செஞ்சிருவார். அந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்கள் வந்து ஒரு தன்னை வந்து மற்றவங்க பெருமையாக நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு ஆணி வேரில் இருக்கும். அதே மாதிரி அடுத்தவர்களிடையே பாசம், பந்தம், அன்பெல்லாம் வச்சு அதிகமாக ஏமாறக்கூடிய ராசியும் கூட சிம்மராசி தான். இப்போது சிம்மராசிகள்கிட்ட பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் பார்த்தோம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சூரிய திசை வரும்பொழுது என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சிம்மராசி அன்பர்கள் எதை கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப எமோஷன் ஆகிறத தவிர்க்கணும். First point.
அப்புறம் யாரை பார்த்தாலும் சிம்மராசி என்பர்கள் அவங்க என்ன சட்டை போட்டிருக்காங்க, என்ன மச்சம் இருக்குது, எல்லாம் ஓப்பனாக அப்படியே பேசிடுவாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும். யாரை பார்த்தாலும் லொட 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 லொடன்னு எல்லாம் தன்னுடைய பர்சனல் மேட்ரு, தன்னோட சொந்த விஷயங்கள், பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, பாஸ்வேர்டு எல்லாத்தையும் சொல்லக்கூடியவங்க தான் சிம்மராசி என்பர்கள். அதை முதல்ல தவிர்க்கணும். நீங்கள் நினைக்கிறீங்க, ஆஹா நம்ம நல்ல முன்னுக்கு வரோம், நம்ம இதை போய் சொன்னால் அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு. உங்களை மாதிரி ஒரு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்க முடியாது. அதாவது யாருமே இந்த உலகத்தில் யதார்த்தத்தில் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுற ஆள் இன்னும் பிறக்கலை, இனிமேல் பிறக்கவும் முடியாது. அப்படி ஒரு ஆள் சந்தோஷப்பட முடியும்னு சொன்னால் அது உங்களுடைய அம்மா, உங்களுடைய அப்பா, உண்மையாக இருக்கக்கூடிய கணவன் அண்ட் மனைவி, இவங்க மட்டும்தான். ஆக நீங்கள் என்ன பண்ணணும், நாக்கை கட்டுப்படுத்தணும். சிம்மராசி என்பர்கள் 10 வார்த்தையில் ஒரு வார்த்தை தான் பேசணும். அது ரொம்ப கஷ்டங்க உங்களுக்கு, இருந்தாலும் முயற்சி பண்ணணும். வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்லையா, அப்போ முயற்சி பண்ண தான் வேணும். அதே மாதிரி சிம்மராசி என்பர்களுக்கு கணவன் மனைவி சரியாக அமையாத சிம்மராசி என்பர்கள் லட்சத்தில் 99,999 பேர் இருப்பாங்க. ஏன்னா சிம்மராசி 7ஆம் இடம் கும்பராசி, அதுக்கு அதிபதி சனி. அதனால் ஒரு பையன் சிம்மராசியில் இருந்தான்னா பொண்ணு பார்த்தீங்கன்னா டே 1 ஆஃப் மேரேஜ்லேருந்தே இவருக்கு என்னென்ன பிடிக்காதோ அதெல்லாம் பேசுவாங்க, என்னென்ன பிடிக்காதோ அதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் சிம்மராசி அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய அவஸ்தைகள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசி அன்பர்களுக்கும் அப்பாவுக்கும் ஆகவே ஆகாது. இது ஒரு விந்தையான விஷயம். பாசம் இருக்கும் அப்பா மேலே, ஆனால் சிம்மராசி அன்பர்களோட அப்பா பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்மராசியோட டகஃபோர் ஆகும், ரெண்டு பேருக்கும் தகராறு ஆகும். ஏன்னா சிம்மராசி யார், ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது தான் சிம்மராசியுடைய முதல் குணாதிசயம். அப்போ அப்பா என்ன சொல்லுவார், டேய் அதை பண்ணுறா, டேய் எனக்கு தெரியும்டா. சிம்மராசி கிட்ட போய் எனக்கு தெரியும், நான் உனக்கு சொல்கிறேன், நீ அதை கேளு அப்படின்னு சொல்லிட்டா அவங்களுடைய ஜென்ம விரோதி நீங்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு அடுத்தவங்க அவங்களுக்கு சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க தான் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைப்பாங்க. இது அவங்களுடைய அடிப்படை குணாதிசயம். ஆக இது அத்தனையும் இருக்குது. இதுக்கு மேலே இன்னொன்று, யாரை பார்த்தாலும் காதல் வந்துடும் சிம்மராசி அன்பர்களுக்கு. அது என்னடா காக்காவா குருவியா பனைமரமா எதுவும் தெரியாது. ஸோ இந்த குணங்கள் இதெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு தடவைக்கு 10 தடவை சிந்தனை செய்ய வேண்டும். உங்கள் சிந்தனையும் உங்கள் அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் உழைக்கிறதுக்குன்னா நீங்கள் தான் பேர் போனவங்க. உழைப்புக்கெல்லாம் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க சிம்மராசி அன்பர்கள். படுத்தா படுத்துக்கிட்டே இருக்கிறது, வேலை செஞ்சால் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இது சிம்மராசி அன்பர்கள் பிரகாசமாக இருப்பீங்க. ஒரு கூட்டம் 1000 பேர் இருந்தால் கூட தனியாக துண்டா சிம்மராசி அன்பர்களை தனியாக தூக்கி எடுத்துடலாம், அந்த அளவுக்கு கவுண்ட் பண்ணி எடுக்கலாம். அதான் பிரகாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி அறிவும் சரி செயலும் சரி ரொம்ப திறனோடையும் பிரைட்டாக இருக்கும். ஆக சிம்மராசி அன்பர்கள் இந்த சூரிய திசையை உங்களுக்கு 26 27 வயசு ஆகுது, சூரிய திசை நடக்குது, சந்திர திசை நடக்குது, இல்லை செவ்வாய் திசை நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் 26 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கை உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுன்னு தான் அர்த்தம். என்னென்ன நடக்கும்? சூரிய திசை ஓரளவுக்கு சூரியன் சுபத்துவமாக இருக்கார், சந்திரன் சுபத்துவமாக இருக்கார், செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். என்ன நடக்கும் அப்படின்னா, பிச்சைக்காரராக இருக்கக்கூடிய ஒருத்தர் பெருமாளாக மாறிடுவார். இதுதான் உண்மை. அதாவது எதிர்பார்க்கவே முடியாத, நினைக்கவே முடியாத, கற்பனைக்கு எட்டாத உயரங்களை ரொம்ப சர்வ சாதாரணமாக கண் முன்னாடி வந்து உட்கார வைக்கும் அப்படின்னா அது மிக இல்லை. ஆக கூடி 26 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மராசியில் மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்காக இருக்கட்டும், இல்லை மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக இருக்கட்டும், தன்னுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 25-30 வயசு வரும்போது மிகப்பெரிய உயரங்களை தொட்டே தீருகிறார்கள். இது அவங்களுடைய பாக்கியம். தவிர பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இளம் வயதில் கொடூரமான கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். அதாவது ஒரு சைல்டுஹுட் அப்படிங்கிறது நிம்மதியாகவே இருக்காது. ஒன்று அப்பா அம்மா சண்டை போட்டுட்டு போயிடுவாங்க, சிங்கிள் பேரண்ட்டாக ஆயிடுவாங்க, இல்லை ஸ்கூலில் போட்டு வாட்டி வதச்சி எடுத்துருவாங்க, இல்லைன்னா ஹாஸ்டலில் கொண்டு போய் விடுவாங்க. இந்த பையனுக்கு வந்து வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும். இது எதுவுமே இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை பண்ணும். இப்படி ஆதரவு இல்லாத நிலை இருக்கும், வறுமையின் வாட்டுதல் இருக்கும். இதெல்லாம் அனுபவிச்சு தான் பூரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குட்டி சுக்கிரதசை வரும்போது படாத பாடுபடுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் 25-30 வயசுக்கு அப்புறம் அவங்கள மிகப்பெரிய உயரத்தில் உட்கார வைக்குது. இதுதான் உண்மை. ஆக சிம்மராசி அன்பர்கள் சராசரியாக 26 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் பிறந்து 26 27 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கையில் வந்து உட்கார்ந்ததே தீரும். இது நிச்சயம். இந்த நொடியில் நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் சிம்மராசி அன்பர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கோங்க. 25 முதல் 35 40 வயது வரை இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கணும்னா உங்களுக்கு முதல்ல அசாத்திய நம்பிக்கை தன்னால் இருக்குது. அதுக்கு மேலே இறை நம்பிக்கையை, கள்ளங்கபடம் இல்லாத நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீராத முயற்சி உங்களுக்கு தேவைப்படும். அது கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக நடக்கும். என்ன பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் ஆதித்ய பகவான், அதாவது சூரிய பகவானுக்கு பிடித்த ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை வந்து நீங்கள் டெய்லி காலையில் ஒரு 6:30 மணிக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு வந்து பாராயணம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் உங்களை யாரும் கிட்ட கூட நெருங்க முடியாது, உங்களை அசைக்க முடியாத வெற்றிகளை குவித்தே தீரும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.